மோடி அரசு வந்து பெஹல்காம் தாக்குதலுக்கு, தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால நாங்க திருப்பி அவங்கள அடிச்சோம். எதுக்காக வேண்டி அவங்கள அடிச்சோம்? பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு என்ன, பாகிஸ்தான் என்ன தீவிரவாத இதெல்லாம் செய்யுது அப்படிங்கறத உலக நாடுகளுக்கு தெரிவிக்கிறதுக்காக வேண்டிய ஒரு டீம் ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு ஏழோ ஒன்பதோ ஒரு டீம் அனுப்புறாங்க. அந்த டீம்ல வந்து ரஷ்யாவுக்கும் ஸ்பெயினுக்கும் போறதுக்காக வேண்டி சகோதரி கனிமொழி கருணாநிதி தலைமையில வந்து ஒரு டீம் அனுப்புறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள், நான் அதுல ஒண்ணும் தப்பு சொல்லல. ஆனா பெஹல்காம் தாக்குதல்ல இதெல்லாம் பல கேள்விகள் பல இது இருக்க போகும்போது இந்த நேரத்துல நம்ம போய் உலக நாடுகள்ல போய் மோடி அரசு செஞ்சது ரைட்டு தான், மோடி அரசு நடந்துக்கிறதுக்கு ரைட்டு தான் அப்படிங்கறத போய் நம்ம போய் சொன்னோம்னா இப்ப நம்ம அவங்கள இனிமே குற்றச்சாட்டே வைக்க முடியாது. நம்ம வெளிநாட்டுல போய் இவன் நல்லவன் சொல்லி நாங்க இவன் மோடி அரசு எடுக்கிறதெல்லாம் நல்லதுன்னு போய் நம்ம போய் சொல்லணுமாங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. அதனாலதான் எழுதணும். அதுக்காக வேண்டி இவர் கனிமொழி ஆதரவு ஆதரவு இல்ல, இவர் உதய ஆதரவுங்கிற எந்த நிலைப்பாடு இல்ல. உதயாவும் இளந்தலைவரும் கனிமொழி சகோதரி கனிமொழியும் நெருக்கமா தான் இருக்காங்க, தலைவரோட ரொம்ப இணக்கமா இருக்காங்க. நீங்க யாரும் சேர்ந்து அவங்கள பிரிச்சிடாதீங்க.